ார்கள்ு அப்படி கடல் நீர் பஞ்சர்ணியர் சொன்னே நவதிரவியங்களாலே வேள்வி அடகான முறையில் ஆவிருந்து செய்தார் ஆமா வேள்வில மங்களகரமான முறையில் செற்க சரி இப்பனவாகي ஆண்டான் உரிச்சத்ர மூர்த்தி എന്നു அப்படி செய்ய போகின்ற சரி ஆளாரி பார்த்தார் கோநாதிடெல்லாம் என்னமா ஜெயினடிலே வந்து வேங்கிய சரணான முறை சொல்லியேங்கங்க செய்யறார் இப்படிமா இன்பம் எல்லாம் Thank you. போது <laughs> <laughs> ஏப்பா அப்படியே என்னப்பா ஏப்பா இந்த ஆதி

காமனை எடுத்தார் அமீன் அப்படி போறோம் நெச்சிகள் தரந்துச்சோம் இங்க கோபத்தால தான் இந்த சமயத்துல நெச்சிகள் ஆமா அந்த கோபத்தாலே கயவர்களை சுட்டு பொசுக்கும் கோடி சூரிய பிரபாசம் போல அப்பேற்பட்ட இப்பிரான் ஆண்டவன் எல்லோருக்கும் ஏழை பணக்காரன் நல்லவன் கட்டவன் என்று பார்க்காமல் உலகத்தில் உள்ள உலக உயிரினங்களெல்லாம் உலக உயிரினங்களெல்லாம் ஒரு புடைக்குழி அரவணைத்து தகப்பனாக பிள்ளையை தாய் எவ்வாறு பேச்சுவாரோ அவ்வாறே தாய்மாயி தந்தையானே அப்பாண்டிக்கும் தந்தையாகி தந்தையானவருக்கு தாயும் இல்லை தந்தையும் ஏற்றுக்கொண்டது அறுபத்தி ஒன்று நாயப்பார்களில் ஒருவராக அறியப்பட்ட தான் அறுபத்தி ஒன்று நாயர்மார் அத்துணையின் ஆயமார்களும் எந்த சூழ்நிலை

எந்த பண்டிகை ருசியை தந்ததோ அல்லவா அது ஈசனுக்கு படைப்பார் எப்பினால் ஆண்டவனார் ஈசன் திங்களை தலைமையில் அறிந்த சந்திரனர் அது தேவாமிரதமாக ஏற்றுக்கொண்டார் உணவு ஒரு அடிப்படையாக கேட்டார் இல்ல கிடையவே செய்யலாம் பகவானே பகவானுடைய லிங்க விக்கிரகத்தை குளிர்விக்க வேண்டாம் அபிஷேகம் செய்ய வேண்டும் சொல்லி இந்த தென்னல் நதிக்கரையில் சொல்லி நீராடி அந்த நீரை வாயிலை உப்பட்டு மட்டும் இசனாருடைய மிக்க மிக்க ரகத்தில் உப்பிடுவான் பகவான் வெற்கை கலையிலே பயன்பாகி எடுத்துக்கொண்டார் உணவு காலகத்திலே சென்று காட்டு மலகளை வைத்து அப்போனக்குள்ளே வைத்து கொடுவான் ஆமாம் அவருடைய அக்கோணப்புலையை வைத்தை கொண்டு அது நிக்கமிக்க ரங்கிலியா மருத்துவம் அது நிக்க விக்கரங்களிலே அமர மருந்த மலகளை அழகை கா பதாகை கொண்டு அடித்து அங்கேயே மறுத்துவோம் ஆமாம் அந்த அடியரை பகவான்

ஒரு கட்டையைவானுக்கு காணிக்கி ஆக்கிரமிட்டியது ஒரு கட்டையை பிடிக்கிறான் ஈசனுடைய ரத்தம் அழித்து கொண்டிருக்கக்கூடிய பகுதியை வைத்தார் ரத்தம் நின்று போனது அந்த லிங்க விக்கிரகத்திலே குதித்து துள்ளி துள்ளி ஆட்டம் போடுறான் ஒரு கண் போய்விட்டதே வழிந்து ரத்தம் கழித்து விட்டனவே ஆமா இந்த மன சந்தோஷத்தோடு சரி ஆத்ம சந்தோஷத்தோடு ஆனால் பகவான் விடுவாரா மறுபடியும் அடுத்த கணில் இருந்து கொட்டு சரி ஐயோ நம்ம எங்க புடுங்கி வைக்கிறோம் தெரியாமல் போயிருவேன் தென்னான அவனுடைய கால் பெருவர்களை வருமானக்கூடிய நேரத்தை அடுத்து ஓட்டி கொண்டு இரண்டாவது ரணை மருந்து கண்ணை படுப்பதற்கு தெரிவித்தார்